கோவில் கட்டுமானம் தொடர்பாக டிக்டாக் பிரபலம் ஜி.பி.முத்து மற்றும் கிராம மக்களிடையே திருச்செந்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சமாதான பேச்சுவார்த்தைக்கு பின்னர் பொதுப்பாதைக்கு இடையூறாக கட்டப்படும் கட்டிடங்களை அகற்ற வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது.
கிட்டத்தட்ட வந்து
7, 3 அடி, 10ல 2 கழிச்சிங்கன்னா அதான் 8 9 அடி வரைக்கும்.
சாமி ஒரு 3 அடி 10 அடி ஆச்சு.
அதுக்குள்ள போட முடியாது. பலிபீடங்கிறது இந்த
யார் சொன்னா? இல்லைங்க, உள்ள போடலாம்.
இல்லை, அந்த காக்காவுக்கு சைவம் ஆக்கல. அதை நீ ஆக்குறது இல்லாத ஒண்ணு நீ ஏன் சொல்லுற?
ஊர்ல இருங்க, இருங்க, நான் அவங்க கேட்க சொல்லுவோம்.
கேட்க
கமிட்டிட்ட ஃபர்ஸ்ட் கேளுங்க, இருங்க.
உங்களுக்கு உங்களுக்கு எங்க ஊரை பற்றி தெரியாதுங்க.
கேட்கோம் நாங்க. சார், எங்க ஊரை பத்தி நான் அதே ஊர் தான் சார். அப்படிலாம் பேசாதீங்க நீங்க. சார், அன்னைக்கு இதே மாதிரி தான் பேசிக்கிட்டே இருக்காப்ல. அன்னைக்கு ஸ்டேஷன்ல வச்சு நான் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்காம பேசிக்கிட்டு இருக்காப்ல. எங்க ஊரை பத்தி தெரியாது.
கூட்டத்தில் கூப்பிட்டு விட்டாங்க, என்னையும் கூப்பிட்டு விட்டாங்க, ஜிபி முத்தையும் கூப்பிட்டு விட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பேசணும். தாசில்தார் முன்னணியில் சமாதானமாக முடிச்சுக்கிட்டோம். இனி எந்த பிரச்சனையும் கிடையாது. கோயில் திருப்பணி இனி நடைபெற்றுட்டு இருக்கோம். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்களும் எந்த இடையூறு பண்ண மாட்டோம், அவங்களும் எந்த இடையூறு பண்ண மாட்டோம்னு சொல்லி சமாதானமாக பேசி முடிச்சுக்கிட்டோம்.
என்ன கோயில் என்ன பொசிஷனில் இருக்கோ அதே அளவில் வந்து கோயில் இருந்துக்கணும், கட்டிக்கணும், அதே மாதிரி என்னுடைய பாதையும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, பொது பாதையை ஊர் மக்கள் பொது பஞ்சாயத்து பாதையை ஆக்கியாச்சு.
கோவில் கட்டுமானம் தொடர்பாக டிக்டாக் பிரபலம் ஜி.பி.முத்து மற்றும் கிராம மக்களிடையே திருச்செந்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சமாதான பேச்சுவார்த்தைக்கு பின்னர் பொதுப்பாதைக்கு இடையூறாக கட்டப்படும் கட்டிடங்களை அகற்ற வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது.
பஞ்சாயத்து ரோடு போட்டு அதில் நம்ம விளக்கு மின் விளக்கு வச்சு எல்லாமே செஞ்சுக்கிட்டோம். யாருமே இது வராது. அந்த இடத்துல எந்த ஆக்கிரமிப்போ எதுவும் வராது. நீங்கள் உங்கள் 4 வீடுக்கும் 5 வீட்டுக்கும் நீங்கள் போகக்கூடிய வழி கரெக்டாக இருக்கும்.
கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ஆனந்தன்.
எந்த அடைப்பும் இருக்காது.
ஆனந்தன், வணக்கம். விவரங்கள் என்ன சொல்லலாம்?
அது போக அதில் திண்டு இருந்துச்சு, திண்டையும் எடுத்தாச்சு.
வணக்கம். டிக்டாக் மூலம் புகழ் பெற்றவர் ஜி.பி.முத்து. இவரின் சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள உடன்குடி பெருமாள்புரம் பகுதியில் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த பகுதியில் உள்ள பழமையான பொது கோவிலை புதுப்பித்து புதிதாக கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த கோவில் சாலையை ஆக்கிரமித்து கட்டப்படுவதாக நடிகர் வடிவேலு பாணியில் அப்பகுதியை கீழ தெருவை காணவில்லை என கூறி கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜி.பி.முத்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் புகார் ஒன்றை அளித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து ஜி.பி.முத்து பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி கோவில் கட்டுவதற்கு இடையூறு செய்து வருவதாக அப்பகுதி மக்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைக்காக ஜி.பி.முத்து வந்தபோது அப்பகுதி மக்களுக்கும் அவருக்கும் கடும் வாக்குவாதமானது ஏற்பட்டது. இரு தரப்பினரும் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை மாற்றி மாற்றி காண்பித்து கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக திருச்செந்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வைத்து சமாதான பேச்சுவார்த்தை இன்று நடைபெற்றது. வட்டாட்சியர் பாலசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த சமாதான கூட்டத்தில் இரு தரப்பை சேர்ந்தவர்களிடமும் கோட்டாட்சியர் சுகுமாரன் உரிய விசாரணை மேற்கொண்டு ஆவணங்களை சரிபார்த்து வந்தார். தொடர்ந்து நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் முடிவில் பொது பார்வைக்கு இடையூறாக இருக்கக்கூடிய கட்டுமானம் கட்டப்படுவதை அகற்றிட வேண்டும் என அவர் உத்தரவிட்டார். இதனையடுத்து இரு தரப்பினர்களும் கைகளை குலுக்கி சமாதானமாக பேசிக் கொண்டு சென்றனர்.